காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி நூற்று நாற்பத்தி நான்கு. நாசி முக்தமும் யோக நுட்பமும். அம்பாளுடைய நேத்திர விசேஷங்களை பற்றி அநேக ஸ்லோகங்களில் சொன்ன பின் கேசாதி பாதமாக வர்ணித்து போவதில் ஒரு ஸ்லோகத்தில் அவளுடைய நாசியை வர்ணிக்கிறார். அறுபத்தி ஓராவது ஸ்லோகம். அதிலே யோக சாஸ்திர நுட்பம் ஒன்றை லேசாக சொல்லிக் கொண்டு போகிறார். இயற்கையாகவே துவாரம் உள்ள மூங்கிலை போல நாசி துவாரங்கள் உள்ள அம்பாளின் வளவளப்பான மூக்கிலே முத்து மூக்குத்தி புல்லாக்கு முதலியவை இருக்கின்றன. முக்தா மணிதரக என்பதாக முத்து என்று குறிப்பிட்டு சொல்கிறார். மதுரையிலும் கன்னியாகுமரியிலும் வைர மூக்குத்தி விசேஷம். சகசிரநாமத்தில் தாராகாந்தி திரஸ்காரி நாசாபரண பாசுரா என்று வருகிறது. நாசிகாபரணத்தின் பிரகாசத்தில் நட்சத்திர காந்தியை வெல்லுபவள் என்று அர்த்தம். நட்சத்திரம் பல கலர்களை கொட்டுவதால் அங்கேயும் வைரமூக்குத்தியை தான் சொல்லியிருக்கிறது என்று தோன்றுகிறது. முத்து பல கலரை கொட்டாது. ஆனால் பொது வழக்கில் ஒரு தினுசான கட்டிடம் உள்ள மூக்குத்திக்கே அதை எந்த கல்லில் செய்திருந்தாலும் முத்து மூக்குத்தி என்று பெயர் சொல்வதால் முத்திலே மூக்குத்தி போட்டுக்கொள்வது அதிக சுபமானது. அதுவே ஒரு காலத்தில் பிரபலமாக இருந்திருக்கிறது என்று தெரிகிறது. ஆண் அழகு பெண் அழகு இரண்டின் பூர்ணத்துவமும் சேர்ந்து ரூபமானவர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. அதனால் அவர் மூக்கில் புல்லாக்கு உண்டு. கஸ்தூரி திலகம் என்று எல்லாரும் சொல்கிற ஸ்லோகத்தில் அதை பற்றி வருகிறது. நாசேக்ரே நவ மௌக்திகம், மூக்கு நுனியில் புத்தம் புதிசான முத்தை போட்டு கொண்டிருக்கிறார் என்றே அதில் இருக்கிறது. இங்கே ஆச்சாரியால் அம்பாளின் மூக்கு அணியாக முத்தை சொல்வது உவமை அணிக்கு மேலும் உதவுகிறது. நாசியை மூங்கில் என்று உவமித்தார் அல்லவா? உயர்ந்த ஜாதி மூங்கிலுக்குள் முத்து உண்டாகும். முத்துச்சிப்பி தவிர யானை மஸ்தகம், கரும்பு, மூங்கில் முதலான சிலவற்றுக்குள்ளேயும் முத்து உண்டாவதாக நம்பிக்கை இருக்கிறது. சௌந்தரியலகரியிலேயே எழுபத்தி நான்காவது ஸ்லோகத்தில் கஜாசுரனின் மஸ்தகத்தை பிளந்து சம்ஹாரம் பண்ணின பரமேஸ்வரன் அதிலிருந்த முத்துக்களை ஹாரமாக்கி அம்பாளுக்கு சூட்டியிருக்கிறான் என்று வருகிறது. இப்போது நாம் பார்க்கிற ஸ்லோகத்திலோ மூங்கிலில் முத்து விளையும் என்ற ஐதீகத்தை பொருத்தி அம்பாளின் மூங்கில் தண்டு போன்ற மூக்கில் முத்து மூக்குத்தி அல்லது புல்லாக்கு இருப்பதன் பொருத்தத்தை எடுத்து காட்டுகிறார். ஆனால் மூங்கிலுக்கு உள்ளேதான் முத்து இருக்கும், இங்கே முத்துக்கு வெளியே இருக்கிறதே, இது உவமையில் பொருத்தத்தை குறைவை உண்டாக்கி விடுகிறதே. அப்படி இல்லை என்று சமாதானம் சொல்கிறார். அம்பாளுடைய நாசிகா மூங்கில் வழியாக அவளுடைய திவ்ய சுவாசம் வருகிறது. சாதாரணமாக மூங்கில் துவாரம் வழியே சுவாசத்தை விட்டால் அதிலிருந்து வேணுகானம் வருகிறது. இங்கே என்ன வருகிறது? மூச்சானது உள்ளே இருக்கிற முத்தையே அடித்து கொண்டு வந்து வெளியிலே மூக்குத்தியாக சூட்டி விடுகிறதாம். சாட்சாத் பரதேவதையின் சுவாசம்தான் வேதம்.
முக்தம் என்ற முத்தையும் முக்தி என்ற மோட்ச நிலையையும் ஸ்லேடையாக சேர்ப்பதுண்டு. வேத ரூபமான சுவாசத்தால் முக்தி தருகிற முத்து வந்ததாக இங்கே இருக்கிறது. இதில் இன்னொரு வார்த்தை விளையாட்டு ஸ்லேடையும் இருக்கிறது. வம்சம் என்றால் மூங்கில். சாக்ஷாத் வேணுகோபால மூர்த்தியை வம்சி விபூஷித கராத் என்று ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். வம்சம் என்றால் தலைமுறை என்றும் அர்த்தம். அம்பாள் நாசி வம்சம் மாதிரி இருக்கிறது என்று ஆரம்பித்தவர் அவளையே பனிமலை வம்சத்தின் புகழ் கொடியே என்று அழைக்கிறார். அசௌ நாசா வம்சக துஹினகிரி வம்ச துவஜபடி. யோக சமாச்சாரம் சொல்கிறேன். அம்பாளுடைய சுவாசத்தினால் உள் முத்து வெளியில் கொண்டு வரப்பட்டது என்கிற போது இடது நாசி வழியாக வெளியில் வரும் சுவாசம் என்று குறிப்பிட்டு சொல்கிறார். மூல ஸ்லோகத்தில் இடது என்பதற்கு நேர் வார்த்தை அகப்படாது. சிசிரகர நிச்வாச கழிதம் என்று இருக்கும். நிச்வாசம் என்றால் வெளியே விடுகிற மூச்சு, உள்ளே இழுப்பது உச்வாசம். கழிதம் என்பது வெளியில் கொண்டு வரப்படுவதை தெரிவிக்கிற சொல். சிசிடது என்ற அர்த்தம் ஓரிடத்திலும் அதற்கு கிடையாது. சிசிரம் என்றால் பனி, ஹிமம் என்றாலும் சிசிரம் என்றாலும் ஒன்றுதான். ஆகையால் சிசிரகரன் ஹிமகரன், அதாவது அம்பாள் விஷயமாக சந்திரனை நினைத்து சொல்லும்போது ஆச்சாரியாளின் ஃபேவரட் வார்த்தை சந்திர நிஸ்வாசத்தில் முத்து வெளியில் வருவதாக சொல்கிறார். இது என்ன புதிர்? யோக சாஸ்திர புதிர்தான். அதன்படி காம குரோதாதிகளில் மனஸ் இழுபடுகிற போது சுவாசம் இடது மூக்கால் உள்ளே போய் வலது மூக்கால் வெளியே வரும். உத்தமமான நினைவுகளில் மனஸ் ஆழ்ந்திருக்கிற போது இது மாறி உச்சுவாசம் வலது நாசியாலும் நிச்வாசம் இடது நாசியாலும் ஏற்படும். சித்தமே இல்லாத மனோதீத சமாதியில் சுவாசமே இல்லாமல் கும்பகமாக நின்றுவிடும். அப்போது காரியம் என்பது அடியோடு இல்லை. அம்பாள் காரிய பிரம்மமாகவே இருப்பவள். எப்போதும் கருணை என்ற உத்தமோத்தமமான சிந்தனையில் ஆழ்ந்திருப்பவள். இதனால் அவள் வலது நாசியால் மூச்சை இழுத்து இடது நாசியால் அதை வெளியே விடுகிறாள். அது இருக்கட்டும், சிசிரகர நிஸ்வாசம் சந்திர வெளிமூச்சு என்று ஏன் சொன்னார் என்பதல்லவா கேள்வி. யோக சாஸ்திரத்தில்தான் இந்த விஷயமும் வருகிறது. வலது பக்கத்தில் சுவாசம் சஞ்சரிக்கிற நாடிக்கு பிங்களா என்றும் சூரிய நாடி என்றும் பெயர். இடது பக்கத்தில் சுவாசம் சஞ்சரிக்கிற நாடிக்கு இடா என்றும் சந்திர நாடி என்றும் பெயர். மத்திய நாடிக்கு சுஷும்னா என்றும் அக்னி நாடி என்றும் பெயர்.
பரமாத்மாவேதான் ஜீவாத்மா என்பதால் இதைத்தான் பரமாத்மாவுக்கு இடது கண் சந்திரன், வலது கண் சூரியன், நடு கண் அக்னி என்பது. இடது பக்க மூச்சு குழாய்க்கு சந்திரன் பேர் இருப்பதால் தான் சிசிரகர என்றார். ஆனந்தலகரி பாகத்தில்தான் இந்த விஷயங்கள் நிறைய சொல்லி ஆயிற்றே என்று அழகையே வர்ணிக்கும் இந்த பாகத்தில் இதை விஸ்தாரம் பண்ண வேண்டாம் என்று, ஆனாலும் விஷயஞர்கள் சந்தோஷப்படும்படி ஒரே ஒரு வார்த்தையை போட்டு மேலே ஒன்றும் வளர்த்தாமல் அதோடு விட்டுவிட்டார்.